வெறும் 3000 ரூபாய், 3000 ரூபாய். இந்த ஷீட் அதே தானே? ஷீட்டு ஒரு ஒரு தட்டு
நீங்க கான்ட்ராக்ட்ல கொடுத்தா அதான் வரும். 3000 ரூபாய் 6000 சார்ஜ்.
உனக்கு என்ன குறைன்னு கரெக்டாக சொல்லுப்பா.
இன்னும் கொஞ்சம் அது இப்படி வந்திருந்தா நல்லா இருக்கும் சார். இன்னும் கொஞ்சம் இப்படி வந்தா, ஆமா, நல்லா இருந்திருக்கும்.
வண்டிக்கு மட்டும் இல்ல, மக்களுக்கும் பாப்பீங்க.
கொஞ்சம் தாராளமா இருந்தா தான் அவங்க கரெக்டாக விட முடியும். இப்போ வண்டி பின்னாடி ஆறு அடிக்க ஆறு அடிக்க இவங்க நகர்த்தும் போது அந்த மூளை இப்போ ஒரு ஒரு வண்டி ஹைட்டாக இருக்கும், ஒரு ஒரு வண்டி கரெக்டாக இருக்கிறதுனால அது
சரியான அப்படி போய்
கால் கூட மாட்டீங்க.
ஹிந்தி பேசுற பாருங்க முதல்வர்.
சென்னை போகிறவங்க, கிளாம்பாக்கம் போகிறவங்க அவங்க மீதி வண்டிலாம்
ஒரு 10 ரூபா தான், 30 ரூபா. ஒரு செட்டு கூட கிடையாது. எல்லாம் வீட்டில் தான். இவ்வளோ பெரிய இடம் தேவை. இந்த ஊரை சுற்றி சைக்கிள்
இருந்தது, அதுக்கு முன்னே ஷெட்டு இருந்தது.
இதெல்லாம் முன்னாடி சென்னை வண்டி நின்ன இடம் அது.
ஃபுல்லாகவே சென்னை வண்டி.
அண்டர் கிரவுண்ட் பண்ணிக்கலாம்.
பொதுமக்கள் பயணம்.
நீ எடுத்துட்டியா?
கருமை மாதிரி சிமெண்ட் போட்டு பூசினாங்களா? இல்லை, மேலே
அடிக்கிறதுக்கு எல்லாம் இல்லையா? அடிக்கிற கொல்லைக்கு எல்லாம்.
இந்த பஸ் ஸ்டாண்டு இப்போ கட்டி முடித்த பிறகு நீங்கள் பார்த்தா அதனுடைய எவ்வளோ செலவாயிருக்குன்னு சொன்னால் 12 கோடியிலேருந்து 15 கோடிக்கு மேலே செலவாயிருக்காது. ஆனால் இது 31.5 கோடி, 31.5 கோடிக்கு வந்து அந்த கான்ட்ராக்டருக்கு பணம் கொடுத்துக்கிறாங்க. இதில் பெருந்தொகை கைவிட்டு ஆட்சியாளர்கள் பெற்றிருக்கிறாங்க. அதனால தான் தரமில்லாத வேலை நடந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம், வரும்போது பார்த்தோம், அந்த மேலே தரை போட்டாங்கல்ல, தரை பூரா உடஞ்சிருக்குது. அதாவது இந்த கைப்பிடி இருக்குது பாருங்கள், அது ஆட்டம் காணுது. அது மட்டும் இல்லாமல் அந்த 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 பஸ் திரும்புகிற இடங்குது பாருங்கள், அது பூரா உடஞ்சி கிடக்குது. குடி தண்ணீர் பூரா முறையாக இல்லை, அதாவது கழிவறைகள் சரியாக இல்லை, கடைகள் திறக்கப்படல. இங்கே வர குறிப்பாக வந்து பயணிகள்லாம் அவதிப்படுறாங்க. அது நம்ம உள்ளூர் பயணிகள், வெளியூர் பயணிகள் வரவங்க ஆயிரக்கணக்கான பேர் அவதிப்படுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய பித்தலாட்டம், ஊழல். இது பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் இதில் சம்பந்தம், ஸ்மார்ட் சிட்டி பொறியாளர்கள் சம்பந்தம், ஆட்சியாளர்கள் சம்பந்தம், எல்லாரும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த டெண்டர் சம்பந்தமாக சிபிஐ விசாரணை வச்சு யார் யார் ஊழல் செய்கிறாருன்னு முதல்ல வெளியில் கொண்டாடணும். இது தரமாக செய்யாததை திருப்பி முறையாக செய்யணும், அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம் வந்து புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சி வந்த பிறகு அதில் வந்து ஊழலை தவிர வேறு ஒன்றும் நடக்கலை. இதுதான் ஒரு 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 ஆட்சியா? இதை போக்குவரத்து துறை என்ன செய்யுது? உள்ள அந்த போக்குவரத்து துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இந்த பொதுப்பணித்துறை ஊழல் என்ன ஆச்சு? நகராட்சியினுடைய நிர்வாகம் என்ன செஞ்சிருக்குது? அந்த துறையினுடைய முதலமைச்சர் என்ன செய்கிறார்? அமைச்சர் என்ன செய்கிறாரு? முதலமைச்சர் என்ன செய்கிறார்? இது கூட்டுக்கொள்ளை, ஒட்டுமொத்தமாக கூட்டுக்கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக இப்போ நான் கூட கேள்விப்பட்டோம், சிபிஐ வந்துக்கிறாங்க புதுச்சேரியிலன்னு சொல்லி. நான் சிபிஐ கேட்டுக்கொள்கிறேன், இந்த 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 வழக்கை வந்து இந்த இந்த ஊழலை வெளியே கொண்டு வரணும்னு சொன்னால், ஊழல் செஞ்சவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கணும், கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால், அவங்கள சிறையில் தள்ளணும்னு சொன்னால், இதில் வந்து கொள்ளை அடித்தவங்களை வெளியில் கொண்டு வரணும்னு சொன்னால் சிபிஐ விசாரணை வைக்கணும்.
சிபிஐ இடத்திலே நாங்கள் நேரடியாக மனுவை தர இருக்கின்றோம். சிபிஐ இடத்திலே விசாரிக்க வேண்டும் என்பதற்காக சிபிஐக்கு நிர்வாகத்துக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஒரு மனுவினை அளிக்க இருக்கின்றோம். அதன் மீது அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் உயர்நீதிமன்றத்தை அணுகி உடனடியாக விசாரணை செய்வதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். இப்பொழுதே நாங்கள் அந்த மனுவினை அளித்து, குறிப்பாக இந்த பஸ் நிலையத்தை பொறுத்தளவிலே பொதுப்பணித்துறையின் மூலமாக நடந்த ஊழல்கள், குறிப்பாக ஸ்மார்ட் சிட்டியின் ஊழல்கள், இது சம்பந்தமாக ஒரு குறிப்பிட்ட விசாரணையை வைத்து நம்முடைய சிபிஐ அவர்களுக்கு மனுவாக தர இருக்கின்றோம். அதாவது அவர் அந்த விசாரணையை சிபிஐ எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அதன் மீது, அந்த மனுவின் மீது நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கினை தொடுவோம். தொடுத்து அந்த சிபிஐ விசாரணை உடனடியாக நடத்துவதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்வோம்.